எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. அடுத்த 7 நாட்கள் எப்படி இருக்க போகுது அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த 7 நாட்கள்ல என்ன விதமான மாற்றங்கள் வர காத்திருக்கு பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு general reading தான் பண்ண போறேன். ஸோ the next 7 days நம்ம டைரக்டா ரீடிங்குள்ளரே போயிடலாம். Okay, so just relax, video end வரைக்கும் பாருங்க. Because இடையிலும் சரி எண்ட்லையும் சரி நிறைய அஃபர்மேஷன் சஜஸ்ட் பண்ணுவேன், நிறைய ப்ரேயர்ஸ் ஆல்சோ சஜஸ்ட் பண்ணுவேன், நிறைய ஐடியாஸ் ஆல்சோ கண்டிப்பாக கொடுப்பேன். ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் மெசேஜஸ் ஆல்சோ இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ don't skip, skip பண்ணாம பாருங்க. Right, the world awaits you எடுத்த உடனே வெரி குட் எனர்ஜி. ஸோ இந்த ஒரு 7 days வந்துட்டு இந்த ஃப்ரெஷ் பிகினிங் வந்துட்டு நல்லாவே தெரியுது. இது ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப போராடியாச்சு இல்ல, அந்த போராட்டத்துல இருந்து ஒரு வெளியே வர்றதுக்கான ஒரு feeling, the freedom, the real freedom, உண்மையான சுதந்திரம் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கும். இந்த டைம் பாத்தீங்க அப்படின்னா வந்து அந்த சுதந்திரம் எதுல இருந்து கிடைக்க போகுது அப்படின்னா உங்களுடைய சுயமான எண்ணங்கள்ல இருந்து கிடைக்குது. ஓகேவா? சோ இந்த வீடியோ பாக்குற நீங்க வந்துட்டு உங்களோட சுதந்திரத்தை பறிச்சது மத்தவங்க அப்படின்னு நீங்க சொன்னா கூட உண்மையிலே பாத்தீங்கன்னா உங்களுடைய சுதந்திரத்தை நீங்க தான் பறிச்சு வச்சிருக்கீங்க. ஏதாவது ஒண்ணு யோசிக்கிறது, அவங்க இப்படி நினைப்பாங்க, மத்தவங்க இப்படி பேசுவாங்கங்கிற ஒரு எண்ணங்களாலே நீங்க உங்களை இவ்வளவு நாட்களாக பூட்டி வச்சிருக்கீங்க. அதுல இருந்து வெளிவரத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வந்துட்டு இந்த டைம் கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு அந்த ஒரு எண்ணங்கள் வரும். ஒரு நைட்டு தூங்கி எந்திரிச்ச உடனே அந்த ஏர்லி மார்னிங்காக இருக்கட்டும், திடீர்னு அந்த அந்த என்ன சொல்றது, ஃப்ரெஷ்ஷப்பா நீங்க எந்திரிக்கிறப்பவே வந்துட்டு ஓகே நம்ம லைஃபை நம்ம மாத்தலாம். ஸோ இந்த மாதிரி எண்ணங்கள் வந்துட்டு நிறைய அதிகமாவே வந்துட்டு இந்த டைம்ல கிடைக்கும். ஓகேவா? ஸோ பிரபஞ்சம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த எண்ணங்கள் உங்களுக்கு வந்த உடனே வந்துட்டு அதுக்கான முயற்சிகள் வந்து எடுக்க ஆரம்பிங்க. ஓகே, நாளைக்கு பாத்துக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போட வேண்டாம். சரிங்களா? Because time நல்லா இருக்கு, எனர்ஜி நல்லா இருக்கு இந்த ஒரு பீரியட்ல. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒரு சில பேருக்கு வந்துட்டு நீங்க வேற இடத்துக்கு வந்துட்டு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஒரு டிராவல் விஷயமாவோ இல்ல ஒரு வேலை விஷயமாவோ ஹோட்டல்ல ஸ்டே பண்றது, சும்மா ஃப்ரெண்ட் வீட்லயோ இல்ல எங்கேயோ ஸ்டே பண்றது, டிஃப்ரெண்டான ஒரு வேற ஒரு இடத்துல வந்துட்டு ஸ்டே பண்றது, அதுக்கான ஒரு பாசிபிளும் வந்துட்டு இருக்கும். இடமாற்றம் எதிர்பார்க்கலாம். அண்ட் இந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எய்தர் நீங்க பிளான் பண்ணுவீங்க, இல்லைன்னா வந்துட்டு வேற யாரோ வந்துட்டு பீச் மாதிரி வாட்டர் தண்ணி இருக்கக்கூடிய இடங்களுக்கு வந்துட்டு போறதுக்கான ஒரு பிளானிங், இல்ல ஒரு சில பேர் போயிட்டும் கூட வருவீங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கான எனர்ஜி ரொம்ப நிறைய இருக்கு. ஸோ வாட்டர் எலமெண்ட் ரொம்ப நிறையவே வந்துட்டு கனெக்ட் ஆவீங்க. ஓகேங்களா? பார்ப்போம்.
சொன்ன மாதிரி டிராவலிங், நேச்சர் சம்பந்தமா எய்தர் வாட்டர் இல்லைன்னா ஹில் ஸ்டேஷன்ஸ் இல்லைன்னா வந்துட்டு ஒரு சின்ன பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கார்டன்ஸ், அந்த மாதிரி பிளேசஸ் கூட வந்துட்டு பாசிபிள் தான். ஓகேங்களா? ஒரு சில பேர் வேலை விஷயமாக இல்ல குடும்பத்தோட போவீங்க, ஒரு சில பேர் தனியா வந்துட்டு போறதுக்கான வாய்ப்புகளும் வந்துட்டு இருக்கு. இந்த டைம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ரெஃப்ரெஷிங்கான எனர்ஜி தான் அதிகமா இருக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து இவ்வளவு நாட்களாக போட்டி, அதே மாதிரி வந்துட்டு அடுத்து என்ன செய்யணுங்கிற ஒரு எண்ணங்கள், போராட்டங்கள் இதுதான் அதிகமா இருந்துச்சு. ஆனா இந்த டைம்ல பாக்குறப்போ வந்துட்டு அந்த போராட்டங்களை தாண்டி நிறைய ரிலாக்ஸேஷன்ஸ் அதிகமா இருக்கு. உங்களுடைய ஹெல்த்தை பத்தி ரொம்ப அதிகமா கவனிக்க போறீங்க. உங்க ஹெல்த் வந்து உங்களுக்கான ஒரு சைனையும் காமிச்சிரும். ஒரு சில பேர் ரொம்ப வீக்கா இருக்கீங்க, ரொம்ப வீக்கா இருக்கீங்க, டயர்டாவே இருக்கு, எவ்வளவு செஞ்சாலும் டயர்ட்னஸ் போக மாட்டேங்குது, ஸோ பாடி பெயின் இருக்கு, இப்படி இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ்ல வந்துட்டு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ உங்களுடைய ஹெல்த், உங்க உடல்நிலை உங்களுக்கு வந்துட்டு உங்களை ரிலாக்ஸ், ரெஸ்ட் எடுக்க சொல்லி ஒரு வார்னிங் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. இவ்வளவு நாட்களாக கேட்காத நீங்க இந்த டைம் கேட்கவும் செய்வீங்க உங்க உடல்நிலை சொல்லக்கூடிய வார்னிங்க. See, you deserve sugar, not salt. அதுதான் வந்துட்டு ரொம்ப ஒரு இது வந்து ஒரு சில பேருக்கு அதான் சொல்ல, நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ தனிமையா இந்த இயற்கையோட இந்த டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட வேல்யூ என்னங்கிறத நீங்க புரிஞ்சுக்குவீங்க. இது நீங்க மட்டும் புரிஞ்சுக்க மாட்டீங்க, உங்க சுத்தி இருக்கிறவங்களும் வந்துட்டு உங்க விஷயத்துல நடந்தது தப்புங்கிறது ஏதோ ஒரு வழியில புரிஞ்சுக்குவாங்க, ஆனா சொல்ல மாட்டாங்க. நீங்க அவங்க வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க எதிர்பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லை, பட் அவங்களோட நடவடிக்கைகள்ல நீங்க கவனிக்கலாம், எஸ்பெஷலி இந்த டைம். ஓகேங்களா? ஸோ அதுலயே வந்துட்டு உங்களுக்கு வந்து காமிச்சு கொடுத்துரும். அண்ட் ஆல்சோ வந்துட்டு சரி ரிலேஷன்ஷிப் சம்பந்தமா வந்துட்டு இப்போ நீங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், ஒரு நண்பர்களோட பாண்டிங்காக இருக்கட்டும், இல்லைன்னா வந்துட்டு ஒரு உங்களோட பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், இல்லை உங்க பார்ட்னராகவே இருக்கட்டுமே, ஸோ அவங்க விஷயத்துல வந்துட்டு நிறைய யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்துட்டு இருக்கு. தப்பான ஒரு உறவுகள்ல இருக்கிறோமோ, தப்பான விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமோ, நம்ம நம்மளோட வேல்யூவை குறைச்சிட்டு இருக்கிறோமோ, இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்துட்டு ரொம்ப அதிகமாவே வந்து வரும். உங்களுக்காக யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இது சம்பந்தமா நீங்க வந்து ஒரு சில பேர் நீங்க பர்சனலி ரீடிங் யார்கிட்டயோ எடுத்துக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
நான் இந்த மாதிரி யோசிக்கிறேன், ஸோ இது சரியா தவறான்னு ரீடிங் எடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து அதான் சொல்ல, உங்களோட வேல்யூ என்ன அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க யோசிக்க ஆரம்பிப்பீங்க. முக்கியமான உறவுகள் சம்பந்தமான யோசனைகள் அதிகமா இருக்கும். ஒரு சில பேர் வந்துட்டு டாக்ஸிக்கான ஒரு சரியில்லாத ஒரு துன்புறுத்துற ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க அப்படின்னா இந்த டைம் புரிய வரும், உங்களுக்காக யோசிப்பீங்க. சரி, இது என்ன அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு இந்த டைம்ல வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட மனசுக்கு என்ன ஒரு விஷயம், என்ன நடக்குது, யார் எப்படிங்கிறது அழகா தெரியும், தெரியாமலாம் கிடையாது. பட் இருந்தாலும் வந்துட்டு நீங்க ரொம்ப யோசிக்கிறீங்க, சரியா நம்ம மனசு நமக்கு சொல்ற விஷயம் சரியா, இல்ல வந்து இது மாறுமா, ரொம்ப ஓவர் திங்கிங் இருக்கு. ஸோ இந்த ஒரு டைம்ல பாத்தீங்க அப்படின்னா அக்செப்டன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க இது வரைக்கும் யாருக்கு வந்து அதிகமான சான்சஸ் நீங்க கொடுக்குறீங்களோ, இந்த பிரபஞ்சம் வந்துட்டு அதிகமான சான்சஸ் நீங்க அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் காயப்படுவீங்கன்னு ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு சொல்லவும் வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ மூவிங் ஆன், அதுக்கான ஒரு பாண்டிங் நல்லாவே தெரியுது. Moving on relationship. ஆனா இந்த டைம்ல பாத்தீங்கன்னா உங்களை சுத்தி சுத்தி யாரோ வர மாதிரி இருக்கு, யாரோ இருக்காங்க, உங்களை சுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க உங்களை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்றாங்க. அதாவது இன்னும் பண்ணுவாங்க எப்படின்னா, உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க, திடீர்னு பேசாம போவாங்க, திடீர்னு ஆளே காணாம போவாங்க. நீங்க அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற டைம்ல அவங்க உங்களுக்கு கவனிக்காம போறது. ஸோ இந்த மாதிரி டிராமாஸ் ஏதாவது ஒண்ணு பண்ணி உங்களை மூடு ஸ்பாயில் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ சுத்தி இருக்கிற அந்த நபர் யாருங்கிறது கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா வந்துட்டு இன்னும் ஒரு அதிகமான ஒரு குழப்பங்கள்ல தான் வந்து அந்த நபர் உருவாக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேயா? ஸோ நெக்ஸ்ட் வந்து டேரோட்ல பார்க்கலாம். ஓகே, ஸோ இது கொஞ்சம் தள்ளுவீங்க. ஓகே, ஸோ டேரோட்ல பார்த்துட்டு தென் கனெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த டைம்ல கெரியர், வேலையில எப்படி இருக்கு, லைஃப் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கலாம்.
ஸோ உங்களோட கெரியரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இந்த டைம்ல உங்களுக்கு ஒரு அடுத்து வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு பிளானிங்ல நீங்க போயிட்டு இருக்கீங்க இல்லையா? பட் ஆனா ஒரு தடங்கள் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா உங்க ஃபேமிலி சைட்ல இருந்து எதிர்பார்க்கலாம். நீங்க ஒரு பிளானிங் வச்சிருப்பீங்க, அவங்க வேற ஏதோ ஒரு முடிவு எடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட பிளானிங்ல கொஞ்சம் ஒரு தடங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். ஸோ ஒரு சில இடங்கள்ல ஆர்குமெண்ட்ஸ் பண்ற மாதிரி வந்துட்டு வரும், வாக்குவாதங்கள். ஓகேங்களா? ஆனா வந்து இந்த பிரபஞ்சம் வந்து இந்த டைம்ல உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட், நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கொண்டு வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பிசினஸ் பண்றவங்களுக்கும் இல்ல அது பண்ற ஒரு ஐடியாஸ் இருக்கிறவங்களுக்கும் வந்துட்டு ஒரு சப்போர்ட், ஒரு துணைங்கிறது வந்து எதிர்பார்க்கலாம். நல்ல பாண்டிங், நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆல்சோ அதுக்கான பிளானிங் வந்து எதிர்பார்க்கலாம் இந்த டைம்ல. ஓகேங்களா? ஸோ ஒரு சில பேர் குயிக்கா அப்பப்போ இன்வெஸ்ட் பண்ணுவீங்களான்னா அது பண்ணுவீங்க ஒரு சில பேர். பட் மோஸ்ட்லி வந்துட்டு அதுக்கான ஐடியாஸ், டிஸ்கஷன்ஸ் தான் அதிகமாக வந்து எதிர்பார்க்கலாம். சின்ஸ் இந்த ஒரு சன் கார்டு வந்திருக்கிறதுனால it's all positive. Sun card is all positive. Sun is favourable, ரொம்ப ஃபேவரபிள் தான். பட் இருந்தாலும் ஒரு சின்ன வார்னிங் அப்படி இருக்குதா இந்த டைம்ல? வார்னிங்ஸ் ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இருக்குதே. ஏதோ விருப்பம் இல்லாத ஒரு மனநிலைமை தெரியுது, எதுலயும் விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு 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 மைண்ட் செட் வந்துட்டு வரும், திடீர்னு வரும். எவ்வளவுக்கு எவ்வளவு மோட்டிவேஷன் இருக்குதோ பாதி கொஞ்சம் அளவு வந்துட்டு கொஞ்சம் எனக்கு இதுல விருப்பம் இல்லை, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. ஸோ இந்த எண்ணங்கள் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு பிளாக்கேஜஸ் வரும் ரிஸ்க் எடுக்கிறதுல. Because risk வந்துட்டு எடுக்கிறதுல வந்து நிறைய யோசிப்பீங்க, பண்ணலாமா வேண்டாமா, டபுள் திங்கிங் வந்து ஒரு சான்சஸ் இருக்கு பிளாக்கேஜஸ் வரதுக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்னொரு ப்ராப்ளம்ஸ் பிளாக்கேஜஸ் பாத்தீங்கன்னா ட்ரஸ்ட் இஷ்யூஸ் வரலாம் இந்த டைம்ல. ஓகேங்களா? எனக்கு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இல்லை, இந்த டிராமா வந்துட்டு கண்டிப்பா ஒரு தடங்களை உருவாக்க வாய்ப்பு இருக்கு. சரி, இந்த நெக்ஸ்ட் 7 days பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு பாதிக்கு பாதின்னு தான் சொல்ல முடியும். நல்ல விஷயங்கள் பாத்தீங்கன்னா நல்லது வருது, வராமலாம் கிடையாது. பட் ஆனா உங்க மைண்ட் செட் பாத்தீங்கன்னா டபுள் மைண்டடாவே இருக்கீங்க ஒரு சில பேர். எவ்வளோக்கு எவ்வளோ மோட்டிவேஷன் இருக்குதோ அதுக்கு ஈக்குவலான ஒரு கன்ஃபியூஷன்ஸ், ஒரு லேசினஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுதான் வந்துட்டு கடைசியில உங்களுக்கு ஒரு சேலஞ்சே வந்து கொடுக்கும். ஓகே, இதை நான் செய்யறேன்னு போவீங்க, திடீர்னு ஒரு லிமிட்டிங் பிலீஃப்ஸ், வேண்டாம் பாத்துக்கலாம், அதுதான் வந்துட்டு கொஞ்சம் சேலஞ்சா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வர இந்த நல்ல விஷயத்த தள்ளி போட்டுட்டே போகும், அடுத்து அடுத்துன்னு போகும் தவிர இப்போதைக்கும் அது கைக்கு வர்றது சிரமங்கள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த this is the final. இந்த கார்டில் என்ன மெசேஜ் வருதுங்கிறதும் நம்ம பார்ப்போம். So what is that message?
Yes, are you experiencing repetitive thoughts? அதுதான் வந்துட்டு it's time to let go and release situations from your past. See, அதுதான் வந்துட்டு ஒரு நீங்கள் என்ன பண்றீங்க அப்படின்னா, அந்த வீடியோ பார்க்குறவங்க வந்துட்டு இந்த இஷ்யூஸ் உங்களுக்கு இருக்கலாம். ஒரு விஷயத்த திருப்ப திருப்ப வந்துட்டு யோசிச்சுட்டே இருக்கிறது, அது எவ்வளோ விட்டாலும் என்னால் போக முடியலன்னு. ஸோ நீங்கள் ஜேர்னலிங் பண்ண ட்ரை பண்ணுங்க. அதாவது எந்த ஒரு விஷயம் வந்துட்டு உங்களுக்கு வந்து உங்க மைண்ட்ல இருந்து வெளியே போக முடியல, அது எந்த ஒரு விஷயம் பாதிக்குது, சம்திங் பாஸ்ட் சம்பந்தமா தான் இருக்கும், ஒரு சின்ன விஷயமா கூட இருக்குமே, அது என்னங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் நீங்க சார்ட் அவுட் பண்ணுங்க. ஓகே, என்ன விஷயம் உங்க மனசுல அது இருக்கோ அது you can take a paper, write it down and solve பண்ணுங்க. ஸோ இந்த ஒரு ஆக்டிவிட்டி நீங்க ட்ரை பண்றப்போ வந்துட்டு இன்னும் உங்களுக்கு பெஸ்டான ஒரு மைண்ட் செட் அண்ட் சொல்யூஷன் வந்துட்டு இருக்கும். ஓகே, ஆனா இந்த ஆக்டிவிட்டி ட்ரை பண்ணணும் நீங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து very important. And one more என்ன விஷயம், are you ready to release block for yourself and Mother Earth? Yes. Allow the celestial messages to guide you to be. See, grounding is more important. First of all வந்துட்டு இந்த வீடியோ பார்க்குறீங்கல்ல, ரெண்டு விஷயம் வந்துட்டு நீங்க ஒரு ஆக்டிவிட்டிஸாவோ இல்லை இந்த டைம் வந்து நீங்க கவனத்துக்கு கொண்டு வரதும் செயல்படுறதும் வந்து ஃபர்ஸ்ட் என்ன ஒரு விஷயம் பாஸ்ட்ல நடந்தது பாதிக்குது. ரெண்டாவது வந்துட்டு கிரவுண்டிங். கிரவுண்டிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ இதுக்கு நீங்க நேச்சரோட ஹெல்ப் எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம இந்த கார்ட்ஸ்லேயே வந்துட்டு நம்ம ஆல்மோஸ்ட் பார்த்தோம் இல்லையா? ஸோ நேச்சரோட கனெக்ட் ஆகிறது, ஸோ வாட்டர் எலமெண்ட்டோட கனெக்ட் ஆகிறது, இது எல்லாமே கிரவுண்டிங்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு விஷயமும் வந்துட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ரைட்? ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு my root chakra is balanced, I am grounded and I take care of myself. So இந்த மாதிரி மெசேஜஸ் வந்துட்டு டைப் பண்ணி அதோட எனர்ஜி வந்து கிளைம் பண்ணுங்க. ரைட்? ஸோ நான் வந்து ஃபைனலி ஏஞ்சல்ஸ்க்கான ஒரு இதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ ஏஞ்சல்ஸ்க்கான சைன்ஸ் என்ன? Okay, I take this. So you got this music, nature. நான் இதை நேச்சரோட கனெக்ட் பண்றேன். So nature heals you, nature gives you the best music. உங்களுக்கு அந்த நேச்சர் சவுண்ட்ஸு, ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா ஒரு ஹீலிங்காக இருக்கும். பீஸ்ஃபுல்னஸ் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும். அண்ட் ரிலேஷன்ஷிப் சம்பந்தமான ஒரு ட்ராமாஸ்க்கு எண்ட் கிடைக்கும். ஸோ பியூட்டிஃபுல். ஒரு சில பேருக்கு ஐ கனெக்ட் this பீஸ்ஃபுல்லான ஒரு லவ் வந்துட்டு கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ எஸ், this இந்த சீசன் ஒரு சில பேருக்கு இந்த சீசன் எண்ட் ஆகிறதுக்குள்ளரே வந்துட்டு ஒரு ஃபேவரபிளான ஒரு விஷயம் வந்துட்டு காத்திருக்கு. But at the same time I take this grounding more important and repetitive patterns அதுலயுமே வந்துட்டு நீங்க சால்வ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கார்ட்ஸ்ல என்ன மெசேஜ் வந்துச்சோ அதே தான் வந்துட்டு ஏஞ்சல் இதுலயுமே வந்து மெசேஜஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பட் என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த டைம் பீரியட்ல இந்த விஷயத்துக்கு மட்டும் நீங்க அதிக கான்சென்ட்ரேட் பண்ணுனாவே போதும், மற்றது எல்லாமே வந்துட்டு சரியாயிடும். Thank you.